சம்பிரதாயத்துல அந்த விசேஷமாக வைத்து பாலையெல்லாம் வைத்து ரெண்டு பக்கமும் பொங்கல்லாம் வைத்து முதல் பூஜை வண்ணாமூடு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஐயர் யாகம் பண்ணுவாரு, பூஜை பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த விசேஷமான காரியங்கள்ல இப்பொழுது நடைபெறுகிறது. முதல்ல தீப வழிபாடு. எங்க அண்ணா
கணபதி.
ஹலோ ஹலோ ஹலோ. ஹர ஹர நம பார்வதே பதகே ஹர ஹர மகாதேவ. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை இறந்தாய் போற்றே, பாகம் தன்னொரு ஆனாய் போற்றே, காவாய் கிணத்தடை போற்றி. ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விசதே பௌரோகிணாம் அதஹே மாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே கம் குரு பரம்பராம். வாகர்த்தாதிரம் பிரப்தோ வாகர்த்த பிரவிப்பதேஹ ஜெகத பிதரோ வந்தேஹ பார்வதி பரமேஸ்வராभ्यां நமः. சரஸ்வதே நமஸ்துभ्यं வரதே காமரூபிணேः வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்துர்போதுமே சதாः. நானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதோः ஆதாரம் சர்வவித்யானாம் லக்ஷ்மி அய கிரேவோருபாஸ்மகே நமः. லக்ஷ்மி எல்லாரும் எல்லாம் வல்ல விலகம்படியாக விளங்கக்கூடியதாக நாம் எல்லாம் தினந்தோறும் நாகவில்லை கோபுர ஆலய புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவாக இன்று பன்னெண்டாவது நாள் இருபத்தி நான்காவது பூஜையாக நமது அம்பாளுக்கு காலையிலே விசேஷமான நூத்தி எட்டு விளம்பர சங்காபிஷேகம் நடைபெற்று இப்பொழுது நமது காளியம்மனுக்கு, ஜெய காளியம்மனுக்கு மீனாட்சி அம்பிகாவும் அழகிலே பேர் போன அழகன் என்று சொல்லுவாங்க, ஆலவாயன் சொல்லுவாங்க. அந்த மீனாட்சியிலே இருக்கக்கூடிய மகாராஜா சுந்தரேஸ்வரர். அதனால மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வரருக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல, இன்னும் சில நொடிகளிலே மாங்கல்ய தாரணம் என்று சொல்லக்கூடிய திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. ஆகையாலே கோவில் முக்கியஸ்தர்கள், விழா குழுவினர்கள், பக்தகோடி மக்கள் மற்றும் ஜெயகாளியம்மன் நண்பர்கள் குழு மற்றும் இவ்வூரில் இருக்கும் அனைவரும் சார்பாகவும் இந்த திருக்கல்யாண வைபவத்தை எல்லாரும் சார்பாகவும் நடைபெற உள்ளது. ஆனா இப்ப உங்க சம்பிரதாயம் முதல்ல பட்டம், மெட்டி இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அதுக்கப்புறம் தான் ரக்ஷாபந்தனம், கங்கணம் கட்டும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதன் பின்னதாக பொண்ணு மாப்பிள்ளைக்கும் பட்டு வேஷ்டி, பட்டு புடவை, நீங்க கொடுத்த அனைத்து பொருட்களும் சமர்சனம் சமர்ப்பணம் செய்து அதன் பின்னதாக நம்ம கல்யாணத்துல கல்யாணம் முடிந்தது மாலை மாத்திரம், மனசு கல்யாணம். ஆனா கடவுள் கல்யாணத்துல மாலை மாற்றிட்டு அதுக்கப்புறம் மாங்கல்ய தாரணம் கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாலை மாற்றம் முடிந்த பிறகு மேடையில இறங்கப்பட்ட சிவன் பார்வதி கலசத்திற்கு பார்வதி பரமேஸ்வரர் அஷ்டோத்திர அர்ச்சனை நடைபெறுள்ளது. யாக குண்டத்தில் விசேஷமான யாகங்கள், புண்ணியாவாஜனம் என்று சொல்லக்கூடிய கணபதி ஹோமம் நடைபெறுள்ளது. அதன் பின்னதாக உங்க சம்பிரதாயப்படியே தாலி, அந்த தாலியில கொம்பு போட்ட மாதிரி அதுல பட்டை, சிவன், சங்கு சக்கரம், பெருமாள் அந்த தாலியில அப்படி போட்டிருக்கோம் உங்க சம்பிரதாயத்துலலாம். அந்த தாலிக்கு மகாலட்சுமி பூஜை. அதன் பின்னதாக எல்லாரும் தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சுவாமிக்கு மாங்கல்ய தாரணம் அப்படின்ட்டு மாப்பிள்ளை விட்டார் பொண்ணு விட்டாருக்கெல்லாம் எல்லாருடைய சார்பாகவும் கல்யாணம் நடக்கும். அதன் பின்னதாக தார வாக்குறது, இந்த மாப்பிள்ளையே இந்த பொண்ணுக்கு தரோம் அப்படின்ட்டு. இன்னொன்னு பொண்ணோடைய அப்பா அம்மாவும் மாப்பிள்ளையோடைய அப்பா அம்மாவும் என் பொண்ணு தரேன் நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க அப்படிங்கிற அந்த பரமேஸ்வரர் சுலபமாக பையன்கிட்ட தார வாக்குறதா தண்ணி. அந்த தண்ணியில தான் கங்காதேவின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் பண்ண போறோம், அந்த கிரியைகள் எல்லாம் பண்ண போறோம். அதனால பேசாம இருங்க, பேசுறதுக்கு நம்ம வரல. அந்த கைலாயத்திலே இருக்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரருக்கு கல்யாணம் பண்ண போறோம். அதுவும் கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்காங்க, சுவாமி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கல்யாணம் பண்ணிட்டா போதும் சுவாமி, இடையில வேண்டாம் சுவாமி, அதனால எங்க சம்பிரதாயத்துல பண்ணீங்க சுவாமி அப்படின்னாங்க. அதனால உங்க சம்பிரதாயத்துல கல்யாணம் நடக்குது. அதனால பேசுறீங்களா இருந்தா பின்னாடி போயிடலாங்க, பேசாம இருந்தா நிறைய பூஜைகள்லாம் பார்க்கலாம். உங்க கல்யாணத்துல எல்லாம் பார்க்க முடியாததெல்லாம் இங்க நடக்கும். நமக்குலாம் இது பண்ணவே இல்லையே எந்த இருமே, அந்த விசேஷங்கள்லாம் நடைபெற உள்ளது. அதனால அமைதியா இருங்க. அதனாலதான் பாருங்க, பரமேஸ்வரர் அபயவிரதமா வச்சிருக்காரு. அபயவிரதம் அப்படின்னா உனக்கு நான் ஆசீர்வாதம் பண்ணிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது அர்த்தம். சுவாமி மனசுல தியானம் பண்ணிட்டே இருப்பாராம், ததாஸ்து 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 அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் அப்படின்ட்டு. அதனால நீங்க என்னென்ன பேசுறீங்களோ அது அப்படியே ஆகட்டும். அதனால பேசாம இருந்தா ரொம்ப விசேஷமானது அப்படின்ட்டு. என்ன பேசணும்னா அடுத்தது என்ன பண்ண போறாங்க ஐயரு, நமக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறது கேட்டாவே போதுமா. அப்புறம் நமது காளியம்மனுக்கு மீனாட்சி மேல அலங்காரம் பண்ணிருக்காங்க, என்னைக்கு கிளி வச்சுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஆலயத்துல இருக்கக்கூடிய ஜெய காளியம்மனுக்கு ரொம்ப சிறப்பு என்னன்னா கையிலே கிளிதான். ஆமா இல்லைங்க? என்னைக்கும் வருஷம் முன்னூத்தி அறுபது லைஃப் லாங்குங்க அம்பாள் கையில கிளியே தான் வச்சுட்டு இருக்காங்க. என்னைக்குமே இல்ல. காளியம்மன்னா சூளம் வச்சிருக்கணும், இல்ல கத்தி வச்சிருக்கணும், இல்ல தீச்சட்டி வச்சிருக்கணும், இல்லைன்னா டபருகம் பாசம் இதெல்லாம் வச்சிருக்கணும். ஆனா கையில முதல் கையிலே கிளி. இந்த கிளி அந்த சுவாமிகிட்ட சொல்லிட்டே இருக்குமா. என்ன சொல்லுமான்னா, இவங்க வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க, இதெல்லாம் சொல்லுமா. அதனால உள்ள ஜெயகாளியம்மன் பிரத்யட்சமா உள்ளார உட்காந்துட்டு இருக்காங்க. அதோடைய சொரூபமாக தான் கையில கிளி வச்சிருக்கோம். அதனால மீனாட்சி போல அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நளினமாக. உங்க இதுல கால் வந்து இப்படி பாயில உட்காரப்ப இப்படி உட்காருவாங்களாம். அதனால இப்படி உட்கார வச்சிருக்க. இல்லைன்னா இந்த மாதிரி முட்டி மேல காலை வைக்கிற மாதிரி, இல்ல நின்னுட்டு இருக்க மாதிரி, உட்கார்ந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்கலாம் அப்படின்ட்டு. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இங்க பண்ணக்கூடிய அனைத்துமே ஒவ்வொரு காரண காரியம் உண்டு. ஏதோ ஐயர் வந்தாரு பண்ணாருங்கிறத விட எல்லாத்துக்குமே காரணம் உண்டு. நம்ம பிள்ளையார் பாருங்க, வெள்ள நமது பால கணபதிக்கு பூர்ண சந்தன காப்பு, சந்தனத்திலே அலங்காரம்.
நம்மளாம் பெரிய பெரிய கோயில்ல போய் பார்க்கவே ரொம்ப கஷ்டம். ஆனா இங்க பாருங்க, நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, என்ன வந்து பாருங்க அப்படின்ட்டு. இது என்னைக்கு பண்ணுவாங்கன்னா சங்கடகர சதுர்த்தி, பௌர்ணமி முடிஞ்சு மூணாவது நாளோ நான்காவது நாளோ விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் எல்லாம் செய்து சந்தன காப்பு அலங்காரம் பண்ணி தேங்காய் விளக்கு ஏத்தி பூஜை பண்ணா நம்முடைய கஷ்டங்கள்லாம் போகுமா? அதுக்கப்புறம் நம்ம கேட்டங்க வரங்கள்லாம் தருவாரு. அதனாலதான் அந்த அலங்காரம் இன்னைக்கு பண்ணியிருக்கு. இன்னும் தனி சிறப்பு என்னன்னா, வலம்புரி ரொம்ப விசேஷமானது, இடம்புரி விசேஷமான செயல். ஆனா அந்த இடம்புரி வந்து கையில வச்சிருக்குமா, அந்த லட்டு சாப்பிடுற மாதிரி வச்சிருக்குமா. ஆனா நம்ம ஆலயத்துல இருக்கக்கூடிய சுழிச்சு இருக்குமா. ஓம்ங்கிற அந்த பிரணவமே அந்த சுழிதானா, ஆனா சுழிச்சு வச்சிருக்கோம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு செயலும் ஒவ்வொருத்தரா இருக்குங்க. அதனால பேசாம இருங்க அப்படின்ட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க குலதெய்வத்தை. ஹரஹர நம பார்வதே பதகே ஹரஹர மகாதேவ. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்தர் இருந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு அணாய் போற்றி, கவாய் கனக திரளே போற்றி, திருகையிலே மலையானே போற்றி போற்றி. பிரத்யக்ஷ மகாதேவி மகோதரனே மகாலட்சுமி அம்பிகாயாம் குலலட்சுமி மூர்த்தே நம. அங்காளம்மன் பெரியாண்டி சம்பிகாயாம் தாகத்தால் பெரியாண்டி சம்பிகாயா பிரத்யக்ஷ தேவ சிகிதாதி வததே போ நம. நாலு பேரும் விளக்கு அரிசி வச்சுக்கோங்க, அங்கே வச்சுக்கோங்க. லேடிஸ் எல்லாம்
நான் அவ்வளவுதானா?
நான் வேற கிட்ட கொடுத்துட்டு வாங்கண்ணா, கொடுத்துட்டு வாங்க. ஏய் தம்பி
யோகமயம் ஜகத். ஓம் சுபதிதௌ சுபஹாபியாம் சுப சோமனே முகூர்த்தே பிரம்மணः द्वितीयपरार्थे श्रीकलनाकल्पे वैवस्वतामन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे प्रथमे चरणे जम्बुद्वीपे विशेषतः महातिरुकल्याण महोत्सवेन महा मंगला गौरी पूजां अहमद्य करिष्ये। ओम वामाय नमः, ओम ज्येष्ठाय नमः, ओम प्रौढ्ये नमः, ओम काल्ये नमः, ओम सबलीकरणे नमः, ओम बलवीकरणे नमः, ओम बलप्रशमने नमः, ओम सर्वभूताप्रशमने नमः, ओम
பின்னாடி பிடிக்கணுமா?
கன்னிகாதானே சுமுகூர்த்தோஸ்து சுப்ரதிஷ்டிதமஸ்தாம்.
கீழே இறங்கிக்கலாமே.
கண்டே பத்ராமி சுபே சஞ்சீவ சரதாம் சதம்.
தட்டு தட்டு. எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. மாதாயே எல்லாத்தையும் நல்லா வச்சிரு.
நான் முன்னாடி வந்துடலாம்ண்ணா. டைம் ஆச்சு.
எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்மா தாயே மதுரையம்பதி மீனாம்பிகே ஜெயகாளி. ஓம் மாங்கல்யம் தந்தனா ஜகஜீவன ஹேதுனாம் கண்டே பத்ராணி சுபஹே சஞ்சீவ சரதாம் சதாம் மாங்கல்யம்
மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவனஹேதுனா வந்தே பத்னாமி சுபகே சஞ்சீவ சரணாம் சதம்.
அடுத்த வருஷத்துக்குள்ளே புத்திர பேரோட இருக்கணும்.
நான் இன்னொரு முடிச்சு போடுறேன். நான் ஒண்ணு போட்டிருக்கேன், நீங்க ரெண்டு போட்டுருங்க. ஓகேண்ணா?
ஓம் சர்வஜாப்தை சர்வசித்தை சர்வதோலாப்னோதி சர்வம் சுமந்தி அந்யதா சரணோ நாஸ்தி த்வமேவ சரணம் மம சர்வகாருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி. பாருங்க ஒரு நிமிஷம்.
கீழே இறங்கு.
சாட்சாத் பரமே வியோமன்னாம விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரையம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. த்ரயம்பகம் யஜாமகேஷ கந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். சரணாகதி தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஜாத்தே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஆனந்த கோலாகல கற்பூர நீராஞ்சனம் ஆசமனீயம் சமர்ப்பயாமி.
ஓம் மாதா.